உங்கள் காதுகளை பட்டை தீட்டி தீருங்கள் இது என்னுடைய பதிகள் மாத்திரமல்ல பெரிய பெரிய கவிதைகளின் கவிதை வரிகளை கடன் வாங்கி எழுதியுள்ளேன் மனங்கள் மயங்கும் மனிதர்கள் கசங்கும் சந்தை வீதியில் சூரியன் சுட்டரிக்கும் காலை வேளையில் கையில் விளக்குடன் மனிதனை தேடினான் ஒருவன் மாடரைக்கும் தொட்டிலில் மாறுகளின் புலிவில் மனிதன் இருக்கிறார் மனம் மட்டும் என பிறந்தார் ஒருவன் மார்கழி இரவில் மனிதன் இருக்கிறான் மனம் மட்டும் என பிறந்தார் ஒருவன் எல்லோருக்கும் விலாசம் எப்போதும் தருகிறவன் தனக்கு ஒரு முகவரி தாத்தியான் வாய்க்காதோ வைத்தியர் என்று வாய் வளர்ந்த தாய்மார்கள் காத்திருந்தார் காத்திருந்தார் கண்ணல்லாம் போத்தியிருந்தார் மாதவன் பிறப்பதற்கு மரியாதை தேர்ந்தெடுத்தார் ஆண்டவன் முன்மொழிந்தார் அவன் தூதும் வழிமொழிந்தார் ஆண்டவரை அறியாத அவளை பெண் எனக்குள்ளே ஆகாய குழந்தை அவதாரம் சாத்தியமா எழுத்தாணி பழகாமல் ஏற்றி நிலை பாவதுமா கல்வி ஒன்று ஆடாமல் கல்லிலே சிறையிடுமா பாதையிலே எல்லாமே பார்ப்பதும் சாத்தியமா ஆடவரை அறியாத அவளை பெண் எனக்குள்ளே

ஆண்டவனால் அனைத்தும் என்றிட்டான் அன்னை மதி ஆகிவிட்டார் மரணத்தை விடுவிக்க மணிவாக்கு காத்திருந்த மன்னர்களான இயேசுக்கு இருப்பு கொள்ளவில்லை மரியாதைக்கோ இடுப்பு வழி தாழவில்லை இடமுண்டா இடமுண்டா தட்டாத கதவில்லை தவித்து நின்று தாழ தோல் கைக்காத ஆடில்லை மானுடத்தை விடுவிக்க மணிபாத்து காத்திருந்த மன்னர்களான இயேசுக்கு இரும்பு கொள்ளவில்லை ஒரு இடுப்பு வழி காணவில்லை இடமுட்டா இடமுட்டா தட்டாத தடவில்லை தவித்து நின்று தாகத் தோல் கேக்க அன்று சத்திரத்தில் இடமில்லை என்றார்கள் இந்த அக்கூடத்தை இடத்திலே தான் சரித்திரனை சாய்ந்து கொள்கிறது ஆம் கிறிஸ்து பிரபிற்கு முன் கிறிஸ்து பிரபிற்கு பின் என்று நின்று நிலையை நான் நினைவில் நிறுத்துகிறேன் பணிப்பூக்கள் குளிர் காட்டில் பறக்கின்ற வேலை இடைகளும் இணை சாய்த்து தொங்கி துயிலின்ற மாலை விண்ணிலே மீனொன்று வாங்கிட்ட கண்டு மெய்மனசு இடையர்கள் போனார்கள் இரண்டு இது வானம் ஒன்று பூமிக்கு வருகின்ற தேதி வானதூதர் வந்தங்கு சொன்னார் அச்செய்தி மன்னர் குல மெத்தைகள் பல உண்டு தூதர் செய்தி சொன்னதுவோ ஆயர்களை கண்டு மன்னர் குல மெத்தைகள் பல உண்டு

சாந்த முகம் சாய்ந்து கொள்ள சிரித்தது பசுக்கொட்டில் காந்த முகம் பாய்ந்து வந்து அமர்ந்தது மனக்கட்டில் ஞானியிலே கைகளிலே மூன்றுவதை பரிசு மூவரு தேவன் அவர் பிறப்பே மிகு பரிசு ஞானியிலே கைகளிலே மூன்றுவதை பரிசு மூவரு தேவன் அவர் பிறப்பே மிக பரிசு அடித்தால் அடி உதைத்தால் உதை வெட்டினால் வெட்டு என்று வன்முறை வன்முறை வளர்த்த தேசத்து ஒரு கண்ணத்திற்கு மறு கண்ணத்தையும் மேலாடை கேட்டால் உள்ளாடையை கொடுத்து விட சொன்ன தலைமணிகள் உன் கண்ணின் உத்தரத்தை நீக்கிவிட்டு பிறர் கண்ணின் திரும்பை பார் என்றவன் இதுவரை பாவம் செய்யாதவன் எரியட்டும் முதல்கள் என்று எவரையும் தீர்ப்பிடாதவன் உனக்கென்ன என்ன வேண்டும் என கேட்கிறாயோ அதையே பிறனுக்கும் கொடுக்க சொன்னவன் தேவ ஆலயங்களை துறந்து விட்டு தேக ஆலயங்களை திறக்க சொன்னவன் தேவாலயங்களை துறந்து விட்டு தேக ஆலயங்களை திறக்க மதத்தை மிதித்து மனிதத்தை மதித்தவன் அவன் ஒரு ஏழை அவன் ஒரு தொழிலாளி அவன் ஒரு சாதாரண மாணவன் உன் எதிரிலேயே தெருவில் அழைத்து தெரியும் வழி அவன் ஒரு ஏழை அவன் ஒரு தொழிலாளி அவன் ஒரு சாதாரண மணவன் உன் எதிரிலேயே தெருவில் அழைத்து தெரியும் வழிபோக்கன் மாளிகையும் விளக்குகளும் மல்லிகை மெத்தையும் கொஞ்சமும் தேவையில்லை அவனுக்கு நொறுங்கிவிட்ட இதயங்களை பொறுக்கி சேர்க்க பிரித்து பிரித்து விட்ட விட்ட மனங்களை மனங்களை இணைத்து இணைத்து நொறுங்கிவிட்ட இதயங்களை பொறுக்கி சேர்க்க சேர்க்க இனமென்றும் என்றும் வீடென்றும் நாடென்றும் மதமென்றும் கருகிய மனங்களை கட்டி கோர்க்க இனமென்றும் ஒடி என்றும் வீடென்றும் நாடென்றும் மதம் என்றும் கருவிய மனங்களை கட்டி போர்க்க போக்கிறான் மீண்டும் வாழ்க்கை சக்கரத்தில் சிக்கொண்டு மனங்களால் படுக்க விரிப்போம் ஒவ்வொரு கதவாக கட்டிய வழியே வருகிறான் திறந்து வைப்போம் நம் மன கதவுகளை மீண்டும் மனிதம் நம் மனங்களில் இக்கவிதை வரிகளுடன் கவியரசர் கண்ணராசர் வரிகளை சேர்த்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன்

இத்தனை நாளும் மாநிலம் வாழ்வது இயேசு மறுபடி வருவார் என்பது இருக்கும் மறுபடி வருவார் என்பது சத்தியமே புண்கள் இருக்கும் வரை மருந்து தேவை நித்தியமே விண்ணரசு அமையும் உலகம் முழுவதும் இதுதான் தத்துவமே விண்ணரசு அமையும் உலகம் முழுவதும் இதுதான் தத்துவமே என்னும் எழுத்தும் எல்லாம் அவரே இயேசுவை நம்புவோமே என்னும் எழுத்தும் எல்லாம் அவரே இயேசுவை நம்புவோமே இனிய கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள் நன்றி